இன்னைக்கு
சார், இந்த படம் டைரக்ஷன் நீங்கள் பண்ணுறீங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் டைரக்ஷன் பண்ணுறீங்க.
ஆமாம்.
இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக நடிக்கிறேன், டைரக்ட் பண்ணுறேன்.
ஓகே.
ஏற்கனவே ஒரு படம் பிக்கப்புன்னு படம், அதுவும் டைரக்ட் பண்ணியிருக்கேன். அது என்னுடைய தம்பி வினோத் ப்ரொடக்ஷன் தான். இப்போ வந்து நான் என்னுடைய இனிய நண்பர் சகோதரன் சொல்கிறதா என்னுடைய ஃபேமிலி டாக்டர் சொல்கிற தினகரன் வந்து இது மூணாவது படைப்பு. இந்த படத்தை வந்து என்னை டைரக்ட் பண்ணுன்னு சொல்லி அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த படம் மேலும் மேலும் நல்ல வெற்றி பெற்று அவர் தொடர்ச்சியாக படம் பண்ணணுங்கிறது என்னுடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். இதுக்கு உறுதுணையாக என்னுடைய இனிய நண்பர் வினோத் அவர்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த படத்தை பேர் வந்து பவர் let not ஆமாம், 007 சொல்லி.
power லெட்டா? ஓகே.
இது ஃபுல்லாக டிடெக்டிவ் கதை தான். ஒரு ஹோட்டலில் ஒரு மர்டர் நடக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்குங்கிறது கதை. இதில் காமெடி எல்லாமே வரும்.
கதை உங்கள்தேவா சார்?
கதை வினோத் அவர்
ஆ,
ராமானந்த்.
ராமானுஜா.
ராமானந்த். ஆமாம்.
அது
என்ன மாதிரி சப்ஜெக்ட் சார் இது? வேறு என்ன சார் படத்தை பற்றி வேறு என்ன சொல்கிறீங்க?
படம் எடுத்த பிறகு சொல்கிறேன்.
ஓகே.
இது டிடெக்டிவ் கதை தான். அது துப்பறியும் கதை. ரொம்ப விறுவிறுப்பாக காமெடியாக நல்லா போகும். அதுக்கு மேலாக என்னுடைய நண்பர் ரவி அவரும் இந்த இடத்துல இருக்கார். மற்றும் என்னுடைய இன்னொரு சகோதரர் PRO Srinivasan மற்றும் ஏனைய நண்பர்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
வணக்கம். ஸோ இந்த படம் வந்து அண்ணன் பவர் ஸ்டார் நடிக்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரியும் அவரை பற்றி. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ஒரு காமெடி ப்ளஸ் த்ரில்லர் இது வந்து பண்ணோம் அப்படின்றது வந்து எங்களோட ரொம்ப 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 நாள் ஆசை. ஸோ அதனால் இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க அவரே பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. நன்றி.
பவர் ஸ்டார் இப்போ அரசியலில் இருக்கீங்களா சார்?
அரசியலில் இனிமேல் தான் வரணும் சார்.
நீங்கள் இருக்கீங்களா இப்போது? சமீப காலத்தில் அரசியலில் எதுவும் நீங்கள் எதுவும் இது பண்ணலையே, பேசலையே.
இல்லை பேசுவேன் இனிமேல். நாளையிலேருந்து தானே எலெக்ஷன் டியூட்டி போகணும்.
ஓகே.
கண்டிப்பாக
வழக்கம் போல் ஏடிஎம்கே தானே?
சொல்கிறேன் நான்.
ஓகே. நீங்கள் இந்த படத்தில் நீங்கள் எப்படி வந்தீங்க? உங்களுடைய இது என்ன? வேறு பழைய படங்கள் வேறு படங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ரீசெண்டாக குண்டூர் மிர்ச்சி அது பண்ணியிருக்கேன். மகேஷ் பாபு.
தெலுங்கு படம்.
தெலுங்கு படம் ரோல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ,
இப்போ இந்த படத்தில் பவர் ஸ்டாருக்கு பேரை பண்ணிகிட்ருக்கேன். ஹைதராபாத். I'm Sri.
Name என்ன?
Sri.
Sri. Okay.
சார், இது வந்து ஒரு comedy thriller subject. Power star தான் மெயின். அதாவது எப்படின்னா, ஒரு மர்டர், அந்த மர்டர் பின்னாடி இருக்கிற இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹியூமர், இதெல்லாம் வச்சு ஓவராலாக ஒரு மிக்சட் காமெடி மூவியாக இருக்கும். இது ஒரு ரெசார்ட் ஹோட்டல். ஸோ அதெல்லாம் தான் இனிமேல் தான் அது இது பண்ணணும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த படம்.
சேலஞ்சு எடுத்தால் தான் நம்ம பேர் புகழ் கிடைக்கும். அதனால் சினிமா வந்து எனக்கு என்னுடைய ரத்தத்தில் ஊறிடுச்சு. அதனால் என் உயிர் மூச்சு இருக்கிற சினிமா சினிமா தான் நான் போவேன். அதனால் இதான் வேணும் அது வேணும் நான் எந்த படத்துலையுமே கேட்டதில்லை. யார் நடித்தாலும் நடிக்கலாம்னு எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அந்த கேரக்டர் நான் நல்லா சிறப்பாக பண்ணுவேன். இந்த படத்தில் நல்ல டேரக்டர் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
Thank you sir, thank you sir.
Thank you, thank you, all the best.